ஓகே மேம், இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேயோட அரேஞ்ச்மெண்ட் பாதி முடிஞ்சு போச்சு. ஸ்டேஜ் டெக்கரேஷனும் முடிஞ்சு போச்சு. அது போக ஸ்டேஜ் ஸ்டேஜில் இருக்க சைடில் வந்து லைட் கூட வச்சாச்சு. ஓகே, இப்போ பாதி வேலை ரெடி ஆயிடுச்சு. மேம் என்ன மேம் நீங்கள் இதுக்கு மேலே நிறைய வேலை இருக்குது. ஐ மீன் லைக் அந்த இந்த இண்டிபெண்டன்ஸ் டே முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ கேம்ஸ்லாம் வைக்க போகிறோம்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ அதுக்காகவே நிறைய நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே அரேஞ்ச்மெண்ட்ஸை நம்ம கவர் பண்ணிடலாம். ஏன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இல்லையா? ஃபஸ்ட்டு அந்த ஈவெண்ட் தானே நடக்க போகுது. ஓகே, ஸோ மேனேஜ்மெண்ட் தானே மெயின் மேனேஜ்மெண்ட் தான் உட்கார போகிறாங்க இங்கே. ஸோ அவங்களுக்காகவே வந்துட்டு ஸ்டோர் ரூம்லேருந்து சேர்ஸ்லாம் எடுத்து நடக்கேன். சரி, இப்போ மேனேஜ்மெண்ட் உட்கார வந்து டேபிளும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே வந்துட்டு மேட்ரஸ் கூட கவர் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து வேற என்ன அரேஞ்ச்மெண்ட் தேவை மேம்? மெயினாக வந்துட்டு இந்த பேரண்ட்ஸ் வந்து வந்து உட்காருவாங்க இல்லையா? நான் இந்த ஈவெண்ட்டுக்கு நிறைய பேரண்ட்ஸு விசிட்டர்ஸை பார்க்க வருவாங்க. ஸோ அவங்களுக்கும் உட்காரணும். அதே மாதிரி அது போக வந்து சில்ட்ரன் கூட உட்காரணும். அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எதாவது பண்ணணுமே, நிறைய சேர்ஸ்லாம் போடணும். எஸ் மேம், நீங்கள் சொல்கிற கரெக்ட் தான். ஸோ அதுக்கு மாதிரி நிறைய சேர்ஸ் இப்போ போட்டுடலாம். I think இங்கே ஆடியன்ஸ் சேர்ஸ், ஆடியன்ஸ் நீங்கள் உட்கார சேர்ஸ் வந்து சிவானி மேம் விட்டுனார் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்துருவாங்க இப்போ. அப்பா, எவ்வளோ ஹெவியாக இருக்குது இந்த சேர்ஸ்லாம் கொண்டு வரதுக்கேவும். இனிமேல் நிறைய சேர்ஸ் இருக்குது உள்ள. மேக்ஸ் மேம், நான் இதை எடுத்து அப்படியே அரேஞ்ச் பண்ணிடலாம். என்ன டைம்லாம் வேஸ்ட் பண்ணிருக்க வேண்டாம். சீக்கிரம் சீக்கிரம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் தெரியுமா, இந்த ஸ்கூ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து இந்த கிரவுண்டுக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வரணுமா காலையில். அதுவுமா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்போவுமே நம்ம ஸ்கூல்னால எட்டு மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. என்னன்னே தெரில, அதிசயமாக சிக்ஸ் தேர்ட்டி இப்படி அப்படின்னு வைக்கிறாங்க. எஸ் மேம், அதுவும் ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் பாவம் பசங்க எப்படி இருந்திருப்பாங்க தெரியல. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ சரி என்ன மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி டிசைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்தானா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை சீக்கிரமாக ஆரம்பிச்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு போக முடியும். ஸோ கொஞ்சம் ஏர்லியராக இண்டிபெண்டன்ஸ் டே முடிச்சாலே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க. எஸ் மேம், அது என்னமோ உண்மைதான். ஸ்டூ ஸ்போர்ட்ஸ் டே ஈவெண்ட்டில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ரொம்ப ஆர்வமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஃபைன், let's see யார் நம்ம ஸ்கூல்லேருந்து யார் வின் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்ப்போம். Check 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 check. Oh my god, இந்த மைக் ஆடியபிளாக இருக்கா தலே? ஒன் மினிட், என்ன இது, இந்த மைக் கிளியராகவே ஒர்க் பண்ண மாட்டேங்குதே. ம் செக் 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 செக். அட கடவுளே, யார் எனக்கு பேசுறது? ஃப்ளோரா மேம் நீங்களா? அட கடவுளே, உங்க வாய்ஸ் வந்து தெருக்கே கேட்கும் போல. ஓ, மைக்லேயே பேசுறீங்களா? எஸ் மேம், நான் மைக்ல தான் பேசுறேன். உங்க எல்லாருக்கும் கேட்குது தானே?
எஸ் மேம், கேட்குது நல்லா. ஓ my God, Mahalakshmi அங்கே இருக்காங்க, அங்கே வரைக்கும் கேட்குதுன்னா ஃபைன். இந்த மைக் நல்லாவே ஒர்க் செய்யுது. ஓ, மைக் செக் பண்ணுறீங்களா? அதுவும் சரிதான் மேம். ஏன்னா வந்து நிறைய பேரண்ட்ஸ் வர போகிறாங்க, அவங்க எல்லாருக்குமே ஆடியபிளாக இருக்கணும். எஸ் மேம், அதனால நான் இப்போ செக் பண்ணுறேன். ஓகே மேம், நீங்கள் போய் உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க. அட போங்க மேம், ஒர்க்கு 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 தான். என்ன ஒர்க்கு? ம் முடிஞ்சா ஐ மீன் பண்ணாலும் வந்துக்கிட்டே இருக்கு தன்னால் அப்படியே. இந்த சைடு வேறு சேர் அரேஞ்ச் பண்ணணும்ப்பா. இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டு. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே மீ ஈவெண்ட்டை மேனேஜ் பண்ணுறதுக்குள்ளே டப்பா அப்படி டான்ஸ் ஆடுது. ம் இல்லை ஸ்போர்ட்ஸ் டேன்னு ஒரு ஈவெண்ட் இருக்குல்ல, ஆடியும் மேனேஜ் பண்ணி ஆகணும். கடவுளே, ஓ Rama, please save me for the day. Flora ma'am, நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்க, அந்த ஸ்பீக்கர் கொஞ்சம் செக் பண்ணுங்க சரிங்களா? நல்லா ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டுன்னு. ஆமாங்க மேம், அதையும் டேஸையும் செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க, அப்புறம் வந்து நான் நிறைய நம்ம லீடர்ஸ் வேஷம் போட்டு வர போகிறாங்க, அதுக்கு ஆடியோ வேணும், பிஹைண்ட் ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ நல்லா அந்த நல்லா செக் பண்ணிக்கோங்க சரிங்களா? அப்போ அந்த நிமிஷத்தை எதுவும் ஆகிடக்கூடாது. எஸ் மேம், அதையும் நான் நல்லா செக் பண்ணுறேன். Ma'am, good evening Mahalakshmi ma'am. என்ன என்ன ஒர்க்கெல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்குதானே? இண்டிபெண்டன்ஸ் டே இது அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் முடிஞ்சிச்சா இல்லையா? கம் ஆன், ஒரு டீச்சர் கூட என்னை மீட் பண்ணவே இல்லை. பிரின்சிபல் மேம் கூட உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாமே இங்கே இருக்கீங்களா? என்ன அரேஞ்ச்மெண்ட் இன்னும் போய்கிட்டேவா இருக்கு? காலையிலேருந்து இந்த ஒர்க் தான் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நோ நோ மேம், ஆக்சுவலி இப்போ தான் மேம் முடிஞ்சிருக்கு. ஓ முடிஞ்சிச்சா? ஓகே ஓகே, இப்போ நான் வரேன். அரேஞ்ச்மெண்ட் உட்கார சேர்ஸ் இருக்குது, டேபிள் இருக்குது, பேரண்ட்ஸ் எல்லாம் உட்கார சேர்ஸ் இருக்குது. Oh my God, it's just awesome. Stage அப்படி பிரம்மாண்டமாக இருக்குது. இண்டிபெண்டன்ஸ் டேயோட கலை இப்போதான் ஸ்டார்ட் ஆகுதே. ஓ my God, இந்த சைடு வந்து சேர்ஸ் நிறைய போடுங்க. ஆ எஸ் மேம், அதுக்காக தான் மேம் நான் சேர்ஸ் எடுக்கலாம் தான் நான் வந்தேன். அடுக்கலாம் நீங்களே வந்துட்டீங்க. Good evening ma'am. Chairs வந்து இன்னும் கொஞ்சம் வேணும், அவ்வளோதான். ஓகே ஓகே, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்க. ஓகே ஃப்ளோரா மேம், ஓ நீங்கள் மைக் செக் பண்ணிருக்கீங்களா? I think it's working very nice. நான் வந்து பிரின்சிபல் மேம் ரூமில் இருந்தப்பவே உங்க நீங்கள் பேசுறது கேட்டுச்சு. எஸ் மேம், இந்த மைக் ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகுது. அப்புறம் ஸ்பீக்கர் அது கூட செக் பண்ணிக்கோங்க. ஆ எஸ் மேம், அது இப்போ செக் பண்ணிட்டோம், நல்லாவே ஒர்க் ஆகுது. Okay okay, fine, very well. Flag கூட இருக்குது, ஃபைன், எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இருக்குது. அப்புறம் இந்த டேபிளை கொஞ்சம் பொக்கி வைங்க. ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து சேர்ஸ் கொஞ்சம் அடிஷ்னலாக போடணும். அப்புறம் ஒரு டீச்சர் வந்து வெளில நின்றுக்கோங்கப்பா. இந்த மாதிரி வந்து ஃப்ளாக்ஸு அந்த மாதிரியெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். ஃப்ளாக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள், சாக்லேட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள் இந்த ப்ரோக்ராமோட எண்டில். அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் தேவை. யாராவது டீச்சர் அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணணும் சரிங்களா?
Okay ma'am. So என்ன டீச்சர் நான் சொன்னேன்? கீதா மேம் தானே? கீதா மேம் இங்கே மேம் அவங்க வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்களா? ஆக்சுவலி வந்து பொக்கையும் க்ரீட்டிங் கார்டும் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃபைன், கீதா மேம் கூப்பிடுங்க. இப்போவே அங்கே இங்கே வாண்டே ஆகணும். I have to discuss so many things. அவங்கள வந்து மணி கொடுத்துட்றேன். இப்போ அவங்க சாக்லேட் பை பண்ணிட்டோம், அப்புறம் வந்து ஃப்ளாகு எல்லாமே அவங்களே பை பண்ணணும். அது மட்டும் இல்லை, ஸ்டூ நம்ம ஸ்கூலோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ? அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டியாவது வந்துருக்கோம். ஸோ ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஃப்ளாக் தேவை. அட்லீஸ்ட் பர்சன் பர் பர்சனுக்கு டூ ஃப்ளாக்ஸ் அது கொடுத்து விடணும். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்கு. அதெல்லாம் கீதா மேம் தான் இன்சார்ஜ். அவங்களே காணுமா? ஓ ஃபைன் ஃபைன், நீங்கள் சொன்னீங்களா உள்ளே தான் இருக்காங்கன்னா ஓகே ஓகே, நான் அவங்க அவங்க கிட்ட போய் நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணுறேன். பிரின்சிபல் மேம் வந்தாங்கன்னா நான் இப்போ வந்துட்டா சொல்லுங்க. ஓகே பிபி மேம், நீங்கள் போயிட்டு வாங்க. Okay ma'am. Okay so வந்து ஸோ கீதா மேம் வந்து இப்போ சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வாங்க, ஓகேங்களா? ஆ ஓகே மேம், நான் இப்போ வாங்கிட்டு வரேன். மேம் இப்போ வந்து பிடி மேம், நீங்கள் வந்து அந்த கேம் அரேஞ்ச்மெண்ட்டில் பண்ணி பண்ணிட்டீங்களா இல்லையா? எஸ் மேம், அந்த கேமுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு அந்த பேக் ட்ராப்பும் ரெடி. ஸோ எல்லாம் ரெடி. ஓகே, ஸோ அந்த பேரண்ட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் சென்டர் கூட, I mean like food court கூட ரெடி தான், ரெடியாக தான் வச்சுருக்கோம். ஃபுட் கோர்ட்டுக்கு ஆள் சொல்லியிருக்கோம், அவங்க தான் குக்கிங்லாம் பண்ணுவாங்க. வெவ்வேறு அதிகமான ஸ்டா ஸ்நாக்ஸ் இருக்கும், like mojito or French fries, அந்த மாதிரி நான் அந்த மாதிரி அந்த I mean like watermelon juice, smileys, அப்புறம் வந்து இது மாதிரி அந்த மாதிரி மாடர்ன் ஸ்நாக்ஸ் நிறையவே இருக்குது. எஸ் மேம், அந்த மாதிரி நிறையவே இருக்குது. கேக் கூட விற்கிறாங்க, டோனட்ஸ் கூட விற்கிறாங்க. Oh fine, very good. So அந்த இதையும் நீங்கள் வந்துட்டு குரூப்பில் அனௌன்ஸ் பண்ணிடுங்க, மாதிரி ஃபுட் கோர்ட் இருக்குது, பசங்க வாங்கலாம்னு சொல்லிட்டுன்னு. ஓகே, அவங்க மானிட்டர்னா டோக்கன் கொடுப்பாங்க, அதை வச்சு வாங்கிக்கணும். ஆடியோ நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகே, நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிக்ஸ் தேர்ட்டி வரணும், டீச்சர்ஸ் ஆகிய நாம சிக்ஸ் ஓ கிளாக்கு வரணும். அப்புறம் next what we do, eight o'clock Independence Day program முடிஞ்சிடணும். Morning eight A M to evening four thirty the sports event will be there. Understand? Yes ma'am, எல்லாம் புரிஞ்சுது. Yes ma'am, yes ma'am, yes ma'am. Okay, அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ண வந்து பண்ணிவிட்டு sports day event, Independence Day event ஆகிய இரண்டு ஈவெண்ட்களையும் நடத்த வேண்டியது உங்களோட பொறுப்பு. நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், ஓகேவா? அது மட்டும் இல்லை, சில வேணும்னா சில ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் வாலண்டியராக அப்பாயிண்ட் பண்ணணும், அவ்வளோதான். சில ஸ்டூடெண்ட்ஸை வாலண்டியர் அவங்க ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, எஸ் மேம், கண்டிப்பாக. கேமில் வந்துட்டு கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் இருக்கணும் சொல்லிட்டேன். இந்த விஷயத்தில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஏன்னா தவறான ஜட்ஜ்மெண்ட் இருந்துச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன். ஒரு கேம் நடந்துச்சுன்னா ப்ராப்பராக நடத்தணும். Organisations very very important. Yes ma'am. Principal, yes principal ma'am சொன்ன மாதிரி ஒரு கேம் ஆர்கனைசேஷன்னா ரொம்ப ரொம்ப important. For very first time நம்ம ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்லாம் கண்டக்ட் பண்ணுறோம். So fine, so better be careful in that. நல்லா கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன ஸ்டூடெண்ட் என்னென்ன ஈவெண்ட் இருக்காங்க நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போது என்ன ஸ்டூடெண்ட் வந்தாங்களா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லா கிளாஸ்லையும் வந்தாங்கன்னா அட்டண்டன்ஸ் எடுங்க. அப்புறம் வந்து இனிமேல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடத்தும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்க. யார் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க? பிடி மேமா? எஸ், ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்டூடெண்ட் வின் பண்ணாங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்போ அதுக்கு மேலே சர்டிஃபிகேட் அனௌன்ஸ் வின் பண்ணி அன்றைக்கே அனௌன்ஸ் பண்ணிடலாம். Okay, you understand? Yes ma'am. Okay. So அவ்வளோதான், எல்லாருமே சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். Okay okay fine, very well ma'am. ஒரு சின்ன ரிக்வஸ்ட் மேம். சொல்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் முடிச்ச உடனே டீச்சர்ஸ் ஆகிய நம்ம எல்லாமே ஜஸ்ட் ஃபன் டைமாக விளையாடலாமா? ஹார்ட் ஆஃப் கோர்ஸ் கண்டிப்பாக பண்ணலாம். சேர்மன்ஸோட பர்மிஷன் கேட்டு உடனே நம்ம இதெல்லாம் பண்ணலாம். ஓகேவா? Any other doubts? No ma'am, no ma'am. Okay fine, you can continue your arrangements. Fill the gaps of fill the gaps with chairs. Do all arrangements as well. Okay, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடிஞ்ச உடனே எனக்கு கூப்பிடுங்க. ஓகே? Yes ma'am. Ma'am ஒன்று கேட்க மாட்டேட்டோம். இந்த மாதிரி welcoming speech, vote of thanks அதெல்லாம் ரெடியா? என்ன டீச்சர் சொல்ல போகிறாங்க? எல்லாம் தயாராக இருந்துக்கோங்க சொல்லிட்டேன். அங்கே போய் என்ன விட கன்ஃபியூஷனும் கிளாப்சேஷனும் இருக்கக்கூடாது. நோ நோ மேம், என்ன விட கன்ஃபியூஷன் இருக்காது. எல்லா டீச்சர்ஸும் கன்ஃபார்மான இருக்காங்க. ஓகே, வெல்கமிங் ஸ்பீச் நான் பண்ண போகிறேன் மேம். அப்புறம் ending speech, I mean like vote of thanks வந்து நம்ம மேக்ஸ் மேம் பண்ண போகிறாங்க. Yes, it's so. Okay, then be thorough with your speech and understand. And ஆமாம், அப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒன்று அவங்க சில பேர் ஸ்பீச்சில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்காங்களா? அந்த விட அங்கேயே திக்கக்கூடாது. நோ நோ மேம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் விட்டுருக்கோம். அப்படியா? ஓகே, வந்தவொடனே விடமான ரிஹர்சல் மட்டும் நடத்திக்கோங்க, அவ்வளோதான். Okay fine, nothing else speak. நம்ம எல்லாம் போகலாம் மேம். அப்புறம் பிரின் பிரின்ஸிபல் மேம், சேர்மன் சார் ரெண்டு மீட்டிங் கடா சொன்னார் நம்ம நம்ம மேனேஜ்மெண்ட்டோட. ஸோ நம்ம நான் நம்ம ரெண்டு பேர் போயிடலாம், டீச்சர்ஸ் மட்டும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துப்பாங்க. Okay ma'am, okay, well done. Teachers மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக முடிச்சுக்கோங்க. நான் விபி மேம் அவன் எல்லாமே சேர்மன் மீட்டிங்கு போயிடுறோம். ஓகேவா? எஸ் மேம், போயிட்டு வாங்க.